என்னடா இது? பஸ் ஸ்டாண்டு உள்ள புத்து, அதாவது கரையான் புத்து கட்டி இருக்கு பஸ் ஸ்டாண்டு உள்ள. அதை இவங்க கோயிலா மாத்திட்டானுங்க. அம்மா டேய், கடவுளே இதெல்லாம் நினைச்சா காரி துப்புவாரு அவங்க எல்லாம். இவ்வளவு மூட நம்பிக்கையான்னு கேட்டு. அது கரையான் புத்து, உங்களுக்கு தெரியல, கரையான் புத்து. அது கரையான் புத்து கட்டுது. அந்த புத்துல பாம்பு என்ன பண்ணுது, இனப்பெருக்கம் செஞ்சுட்டு அந்த இடத்துல கரையானை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல முட்டையை போட்டு போலான்ட்டு வருது. முட்டையை போட்டு குஞ்சு போச்சு போலான்ட்டு. இவனுங்க உடனே என்ன பண்றானுங்க, இல்ல இல்ல கரையான் புத்து பாம்பு தான் புத்து கட்டுதுன்னு நினைச்சுக்கிறானுங்க, உள்ள பாம்பு இருக்குதுன்ட்டு. அம்மா, எத்தனை விவேகம் வந்தாலும் இவனுங்க திருந்த மாட்டானுங்க. ஏன்னா ஒரு அளவு எல்லாத்துக்கும். அந்த அதுவும் சரி, உள்ள பாம்பு இருக்குன்னே வச்சுங்க. பாம்பு பாலை குடிக்கவே குடிக்காது. பாம்பு பாலை குடிச்சுன்னா செத்து போயிடும், சரிங்களா? ஜீரணம் ஆகாம செத்து போயிடும். பாம்பு பாலே குடிக்காது, முட்டை வேணா முழுங்கும். உனக்கு பால் எடுத்து மாதிரி லிட்டர் கணக்குல உள்ள ஊத்துனானுங்கன்னா இவனுங்களே அந்த பாலை வந்து என்ன பண்ண ஊத்தி அந்த பாம்பை காலி போட்டுருவானுங்க. ஐயோ, அதுல மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் கொட்டினீங்கன்னா பாம்பு என்ன பண்ண, மஞ்சள் குங்குமம் நம்ம சாமி நினைச்சுக்குமா, ஆனா அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஓடி போடுமா புத்தை விட்டு. இவனுக்கு புத்து அங்க பாம்பு அது உள்ள இருக்கணும்னு பிளான் பண்ணல. அந்த அந்த இடத்துல இருந்து பாம்பு காலி ஆகணுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்து கொட்டுறானுங்க. மூட நம்பிக்கை இந்த அளவுல இருக்கக்கூடாதா? பஸ் ஸ்டாண்ட் எது கட்டினானுங்க, இவனுக்கு எதுக்கு ஆயிட்டானுங்க? அது வந்து மனிதர்களுக்கான பஸ் ஸ்டாண்ட் கிடையாது, பாம்புகளுக்கான ஸ்டாண்டு, கரையான்களுக்கான ஸ்டாண்டு, அவ்வளவுதான்.